பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் துறையூர் தாலுகா மருத்துவமனையானது ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் டிராமாக்கர் கட்டிடம் தொடங்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டிடத்திற்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் இதுவரை வரவில்லை. ஏற்கனவே திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்பு அமைச்சர்களிடம் கவனத்தில் கொண்டு வந்தேன். அதே போன்று அந்த மருத்துவமனையில் எங்களுடைய துறையூர் தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும் அந்த தாலுகா மருத்துவமனைக்கு தான் வந்து சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. எனவே அந்த தாலுகா மருத்துவமனை மேலும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தி, ஏனென்று சொன்னால் பிரசவத்திற்கோ விபத்து எந்த விதமான சிகிச்சை வந்தாலும் அங்கிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சிக்குத்தான் ரெஃபர் பண்ணுகிறார். எனவே மாண்புமிகு அமைச்சர்கள் எங்களுடைய துறையூர் தொகுதியில் இருக்கக்கூடிய தாலுகா மருத்துவமனையை தரம் உயர்த்தி ஏழை எளிய மக்கள் சிகிச்சை பெறுவதற்கு மாண்பு அமைச்சர்கள் செய்து தர முன்வருவார். அதோடு ஏற்கனவே இதே அவையில் மாண்பு அமைச்சர்கள் டயாலிசிஸ் அந்த டயாலிசிஸுக்கான மிஷின் ஆறு மருத்துவ உபகரணங்கள் வழங்கி தாங்களே வந்து திறந்து வைத்தீர்கள். தற்போது அந்த மருத்துவ உபகரணங்கள் அந்த மருத்துவமனையில் இல்லை. எனவே மீண்டும் அந்த மருத்துவமனையில் ஆறு டயாலிசிஸ் மிஷினை மாண்பு அமைச்சர்கள் அமைத்து தர முன்வருவாரா என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துறையூரை பொறுத்தவரை ஏற்கனவே ஆறு டயாலிசிஸ் இயந்திரங்களை நானும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் நேரடியாக சென்று திறந்து வைத்தோம். ஒரு வட்டார அரசு மருத்துவமனைக்கு தேவையான புதிய கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தினோம். அந்த கட்டிடப் பணிகள் முடிவுற்று தற்போது அதற்கான மருத்துவ உபகரணங்கள் வாங்குவதற்கு டிஎன்எம்எஸ் நிர்வாகம் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது எனக்கு தெரிந்து அதிகபட்சமான மருத்துவத்துறை கட்டிடங்கள் வந்திருப்பது அநேகமாக துறையூரில் தான். மலைவாழ் மக்களும் அதிகமாக இருக்கிற பகுதி என்பதாலும் மிகவும் பின்தங்கிய பகுதி என்கின்ற காரணத்தினாலேயும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்புகள் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட முதன்மையான தொகுதிகளில் அது ஒன்றாக இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இசக்கி சுப்பையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேரன்வாதி வட்டாரம் வீரவநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை சார்ந்த அழகப்பபுரம், கிளாக்குளம், நயினார் காலனி, கார்குறிச்சி மற்றும் கரிசல்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தை சார்ந்த கரிசல்பட்டி பூதத்தான் குடியிருப்பு சுண்ணாம்புக்கல் கால்வாய் மற்றும் கல்லிடைக்குறிச்சி ஆரம்ப சுகாதார நிலையத்தை சார்ந்த கல்லிடைக்குறிச்சி பார்ட் ஒன் ஆகிய எட்டு துணை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஒரு ஆறு வாரத்திற்கு முன் பழுதடைந்து உள்ளதால் இடிக்கப்பட்டிருந்தது. தற்போது அது பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கிறது. பயன்பாட்டிற்கு எப்போது வரும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சர்கள் கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கிற நிகழ்ச்சி அண்மையில் ஒரு பண்டிகையின் காரணமாக தள்ளிப்போனது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடன் முதல் வாரத்தில் அது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல அவர் சொன்ன அவர் தொகுதியில் இருக்கிற கட்டிடம் அந்த பயன்பாட்டு எதற்காக பயன்பாட்டில் இல்லாமல் போனது என்கின்ற விவரங்கள் இன்றைய கண்டறியப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் விரைந்து எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு.
அதான் அதான் அந்த என்ன என்ன காரணத்துக்காக அது வந்து பயன்பாடு இல்லாமல் நிறுத்தி வச்சிருக்காங்கிறத இன்னைக்கே விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
வினா எண் இருநூற்றி முப்பத்தாறு.